பாத்ரூமில் வைக்கும் ஒரு பொருள் வீடு முழுவதும் கிருமிகளை பரப்பிவிடும். உஷார் மக்களே! வீட்டு டாய்லெட்டில் தான் அனைவரது அழுக்குகளும் கழிவுகளும் வெளியேற்றும் இடமாகும். அந்த இடம் சுத்தமாக இருந்தால்தான் வீட்டிற்குள் கிருமிகள் அண்டாது. ஆனால் நாம் அதில் மட்டும் சுத்தத்தை பார்க்க கூடாது, பாத்ரூமில் வைக்கும் பொருட்களிலும் பார்க்க வேண்டும். பெரும்பாலான வீடுகளில் பாத்ரூமில் சுத்தம் என்பதே முதல் முன்னுரிமை. ஆனால் அங்கு தவறான பொருள் ஒன்றை வைத்திருப்பதால் தெரியாமல் கிருமிகள் அதிகரித்து உடல் நலத்துக்கு பெரிய ஆபத்தாக மாறிவிடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். சுத்தம் செய்வதற்கே வைத்த பொருளே நம்மை நோய்க்கு இட்டுச் செல்லும் என்று சொன்னால் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. அதாவது பலர் சோப்பு, பற்பசை, ஷாம்பு பாட்டில்கள், தூய்மை பொருட்கள், சில நேரங்களில் கூடுதலாக டவல்கள், உடைகள், பாத்திரங்கள் போன்றவற்றையும் பாத்ரூமில் வைத்திருப்பது வழக்கம். இதில் மிகவும் அபாயகரமானது பிளாஸ்டிக் பக்கெட்டுகள் மற்றும் குளியல் தொட்டிகள். அவற்றுக்குள் அடிக்கடி தண்ணீர் தேங்கி நின்றால் அது கிருமிகளின் பேரின்ப மண்டபமாக மாறிவிடுகிறது. அந்த தண்ணீரில் மொஸ்கிட்டோவும் ஈயும் முட்டையிடும். அதோடு பாத்ரூமில் எப்போதும் ஈரப்பதம் இருப்பதால் அந்த பக்கெட்டுகள் அருகே பாக்டீரியா வேகமாக பெருகும். இதனால் சுவாச நோய், தோல் நோய், கூடுதலாக டெங்கு, சிக்கன் குனியா போன்ற கொடிய நோய்களும் பரவ வாய்ப்புகள் அதிகம். அது மட்டுமின்றி பாத்ரூமில் வைக்கப்படும் கழுவாத உடைகள் கூட கிருமி தாக்கத்தை பத்து மடங்கு அதிகரிக்க வைக்கிறதாம். ஈரப்பதம் நிறைந்த இடத்தில் வைக்கப்படும் துணிகள் உடலில் இருந்து வந்த வியர்வை மற்றும் தூசு படலம் காரணமாக மோசமான வாசனைக்கும் பாக்டீரியா வளர்ச்சிக்கும் காரணமாகின்றன. ஆன்மீக ரீதியிலும் பாத்ரூமை எப்போதும் தூய்மையாக வைத்திருப்பது முக்கியம் என்று கூறப்படுகிறது. வீட்டுக்குள் உள்ள நெகட்டிவ் சக்திகள் அதிகமாவதற்கான வாய்ப்பு பாத்ரூமில் இருந்துதான் அதிகம் வரும் என்று பழைய நூல்களில் குறிப்பிடுகின்றன. அதனால் தேவையற்ற பொருட்களை அங்கு வைக்காதீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதே சமயம் அறிவியல் ரீதியாகவும் பாத்ரூமில் வைக்கப்படும் கூடுதல் பொருட்கள் ஈரப்பதம் மற்றும் சூரிய ஒளி புகாத சூழலில் கிருமிகளை அதிகரிக்கச் செய்வது நிரூபிக்கப்பட்டிருப்பது உண்மை. குறிப்பாக குழந்தைகள் உள்ள வீடுகளில் இது மிகவும் ஆபத்தானதாகும் என்று மருத்துவர்கள் வலியுறுத்துகிறார்கள். ஆகவே பாத்ரூமில் தேவையான பொருட்கள் மட்டும் வையுங்கள். பயன்படுத்தப்படாத பக்கெட், உடைகள், பழைய துணிகள், பிளாஸ்டிக் பாட்டில்கள் போன்றவற்றை உடனே வெளியே எடுத்துவிடுங்கள். இல்லையென்றால் உங்களுக்கு தெரியாமல் கிருமிகளின் தாக்கம் பத்து மடங்கு கூடும் அபாயம் காத்திருக்கிறது.